இந்திய வம்சாவளி மக்கள் சார்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரசினால் பரிந்துரை செய்யப்பட்டுள்ள மூத்த அரசியல்வாதியான பி பி தேவராஜாவின் அரசியல் வாழ்க்கை தொடர்பிலான ஒரு பார்வை அடுத்து.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து முப்பதாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபத்தி ஓராம் திகதி பி பி தேவராஜ் பிறந்தார். தனது ஆரம்ப கல்வியின் பின்னர் பல்கலைக்கழக பிரவேசத்தின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு அரசியலுக்குள் பிரவேசித்துள்ளார். தனது அரசியல் வாழ்க்கையை கம்யூனிஸ்ட் கட்சியின் ஊடாகவே அவர் ஆரம்பித்திருந்தார். உயர்கல்விக்காக இங்கிலாந்து சென்ற பி பி தேவராஜ் அங்கு பொதுநலவாய அமைப்பின் இளைஞர்கள் பேரவையின் செயலாளராகவும் கடமையாற்றியுள்ளார். அதன் பின்னர் மீண்டும் தாயகம் திரும்பிய பி பி தேவராஜ் மூத்த அரசியல்வாதியான சாமியமூர்த்தி தொண்டமானின் அழைப்பின் பேரில் இலங்கை இந்திய காங்கிரசின் உதவி செயலாளராகவும் கடமையாற்றினார். அதனைத் தொடர்ந்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஐக்கிய தேசிய கட்சியில் போட்டியிட்டு இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் சார்பில் பாராளுமன்றத்துக்குள் கால் தடம் பதித்தார். அந்த காலப்பகுதியில் இந்து கலாசார அமைச்சராக பி பி தேவராஜ் கடமையாற்றியதோடு பின்னர் இடம்பெற்ற ஆட்சி மாற்றத்தினால் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி மலையக மக்களுக்காக குரல் எழுப்பியுள்ளார். இரண்டாயிரத்து ஓராம் ஆண்டு வரை பி பி தேவராஜ் பாராளுமன்றத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியிருந்தார். இவ்வாறான அரசியல் பின்புலத்தை கொண்ட பி பி தேவராஜின் பெயர் அரசியல் அமைப்பு சபைக்குள் இந்திய வம்சாவளி மக்கள் சார்பில் உள்வாங்கப்பட வேண்டும் என இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளர் ஆறுமுகம் தொண்டமான் ஜனாதிபதியிடம் கோரிக்கை விடுத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.